Reserve Bank of India repo ரேட்டை கட் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து எல்லா பேங்க்ஸுமே அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நிறைய பேர் பிக்சட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு தயக்கம் காட்டுறதை பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில பேங்க்ஸ்ல இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல கிடைக்கக்கூடிய ஒரு சில ஸ்கீம்ஸ்க்கு என்ன வட்டி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை கம்பேர் பண்ணி ஒரு நல்ல சேவிங் ஸ்கீமை சூஸ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி ஒரு கம்பேரிசனை தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல இப்போ நமக்கு வழங்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் எந்தெந்த ஸ்கீம்ஸ்ல ஏழு பர்சன்டேஜ்க்கு மேல வட்டி கிடைக்குது அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம். இது நீங்க பேங்க்லயும் எடுத்துக்கலாம், இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்லயும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பேங்க்குக்குமே இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறுபடும் உங்களோட டென்யூரை பொறுத்து. உங்களுக்கு எந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கோ அதை பொறுத்து நீங்க செக் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல போட போறீங்க அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆறு புள்ளி ஏழு சதவீதம் கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்க எவ்வளவு அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமா நீங்க எவ்வளவு வேணாலும் இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி மாசம் மாசம் இந்த தவணையை நீங்க கரெக்டா கட்டணும். அதை மிஸ் பண்ணீங்கன்னா பெனால்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த போஸ்ட் ஆஃபீஸ்ல கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்கீம் என்ன அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸோட டைம் டெபாசிட் ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு அதிகபட்சமா உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. குறைஞ்சபட்சமா நீங்க ஆயிரம் ரூபாவாவது டெபாசிட் பண்ணணும். இதுக்கு நீங்க எவ்வளவு டென்யூருக்கு இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படிங்கறத பொறுத்து இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு வருஷத்துக்கு இதுல டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் வட்டி தருவாங்க. ரெண்டு வருஷமா இருந்தா ஏழு சதவீதம், மூணு வருஷமா இருந்தா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமும். இது மட்டும் இல்லாம நீங்க இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது நீங்க ஓல்ட் டாக்ஸ் ரெஜிமை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்துல இதுக்கு நீங்க டாக்ஸ்ல டிடக்ஷனும் வாங்கிக்க முடியும். அடுத்தது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான சேவிங் ஸ்கீம். இது நம்ம எல்லாராலையும் எடுத்துக்க முடியாது. அறுபது வயசு தாண்டின சீனியர் சிட்டிசன்ஸ் மட்டும்தான் இந்த ஸ்கீம்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும். இதுக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதிகபட்சமா நீங்க முப்பது லட்சம் வரைக்கும் தான் இதுல முதலீடு செய்ய முடியும். அதுக்கு மேல நீங்க இதுல முதலீடு செய்ய முடியாது. அப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்துல வருஷத்துக்கு உங்களுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்துல நீங்க முதலீடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க டாக்ஸ் டிடக்ஷனும் வாங்கிக்க முடியும். அடுத்தது நேஷனல் சேவிங் சர்டிபிகேட். இந்த திட்டத்துல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு வருஷத்துக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு அப்பர் லிமிட் அப்படின்னு எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. நீங்க தாராளமா இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது கிசான் விகாஸ் பத்திரம். இந்த திட்டத்துல முதலீடு செய்யறவங்களுக்கு அதிகபட்சமா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் ஒரு வருஷத்துக்கு வட்டி கொடுக்குறாங்க. இதுலயும் நீங்க பண்ற டெபாசிட்டுக்கு அதிகபட்ச வரம்பு அப்படின்னு எதுவுமே இல்லை. உங்களால எவ்வளவு பணம் இதுல டெபாசிட் பண்ண முடியுமோ நீங்க அவ்வளவு பணம் தாராளமா டெபாசிட் பண்ணலாம். இதெல்லாம் தான் போஸ்ட் ஆஃபீஸ்ல வழங்கக்கூடிய டிஃபரெண்டான டெபாசிட் ஸ்கீம்ஸ். நம்ம முதல்ல பார்த்த ரெக்கரிங் டெபாசிட் மட்டும் நீங்க மாசம் மாசம் கட்டுற மாதிரி இருக்கும். மத்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி தான். ஒரு தடவை போய் லம்சமா ஒரு அமௌண்ட்டை நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்திலுமே குவார்டர்லி, ஹாஃபர்லி, ஆனுவல் அப்படின்னு அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு வச்சிருப்பாங்க. அதை நீங்க கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நீங்க ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி நான் போட்டுட்டு அதுல இருந்து வட்டி வாங்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன்னு நினைச்சீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நிறைய பேங்க்ஸ்ல, போஸ்ட் ஆஃபீஸோட நிறைய ஸ்கீம்ஸ்ல அப்படி நீங்க கம்பேர் பண்ணா மட்டும்தான் அதிகமான வட்டி கிடைக்கிற ஒரு நல்ல ஸ்கீமை உங்களால சூஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை கட் பண்ணதுனால பல வங்கிகளும் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில நம்ம சரியா ரிசர்ச் பண்ணாம ஒரு ஸ்கீம்ல போய் போட்டுட்டு அதுல வட்டி குறைவா வாங்குறதை விட கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா ரிசர்ச் பண்ணி வாங்கினோம் அப்படின்னா சுலபமா அதிகமான வட்டியை நம்மளால பெற முடியும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.